ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம வெஜ்ஜு சூப் தான் செய்ய போகிறோம். வாங்க நம்ம இப்போ அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்து வெங்காயம். நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருந்த காய்கறி வந்து கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் தான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த சூப்புக்கு வந்து எல்லாமே கார்ன் வந்து ரொம்பவே போடுவாங்க, அதுதான் முக்கியம். பட் என்கிட்ட கார்ன் இல்லாத காரணத்தால் வந்து அந்த வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கினதுக்கப்புறம் சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அதை வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கணும். கலக்கி வச்சுக்கிட்டு அதையுமே இதில் ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். கடைசியில் வந்து பெப்பர் வந்து லைட்டாக தூவிட்டு இதை எடுத்தால் நல்லாயிருக்கும். பட் இந்த டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்கல. நான் செஞ்ச மெத்தட் எல்லாமே வந்து கரெக்டாக, பட் இருந்தாலுமே இந்த சூப் டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்கல. இது வந்து நல்லாவும் இல்லை. பட் ஏன்னா இந்த ரெசிபி வந்து நான் செஞ்சதில் வந்து எனக்கு பிடிக்கல. இந்த ரெசிபி வந்து எனக்கு பிடிக்கல. நான் மற்ற ரெசிபி எல்லாமே நல்லா தான் செஞ்சேன். இந்த ரெசிபி மட்டும் இன்றைக்கி நான் செஞ்சு பார்ப்போமே, இது வந்து நியூ ட்ரை, இது வரையும் நான் இது செஞ்சதில்லை, இது செஞ்சு பார்ப்போமே சொல்லி செஞ்சு பார்த்தேன். ரொம்பவே சொதப்பல் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க என்னுடைய மம்மி. நான் எப்போ எது சமைச்சாலுமே நல்லா இல்லைன்னு எங்கள் மம்மி சொல்லவே மாட்டாங்க. அவங்க நல்லாயிருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. பட் நான் சாப்பிட்டு பார்த்தது வந்து எனக்கு அவ்வளோவா டேஸ்ட்டு தெரியலை. ஏன்னா இதுவரையும் நான் அது சாப்பிட்டதில்ல. ஃபஸ்ட் டைம் வெஜிடபிள் சூப் செஞ்சு சாப்பிட்டனால எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல. மற்றபடி இந்த ரெசிபி பார்க்குறக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for your வாட்சிங்.